மீனாட்சி சிவபெருமான லிங்கத்தை மடியில வச்ச மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரராக அருள் தரக்கூடிய அற்புதமான அலங்காரம். வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறோங்க. இந்த நவராத்திரி நாள்ல உங்க ஊருக்கு அருகாமையில அம்மன் ஆலயத்துல இந்த வழிபாடுகள் நடக்கும். தவறாம கலந்து மாலை நேரம் 6 மணிக்கு மேல கோவில் இருக்கக்கூடிய நேரத்தை பார்த்துட்டு மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. இந்த மாவிளக்கு தீபம் ஏத்துவதால மன மகிழ்ச்சி உண்டாகும், மனசுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டாகும், மனக்கவலை தீரும், குடும்பத்துல சந்தோஷங்கள் தொடர்ந்து நடக்கும். நவராத்திரி நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். கண்டிப்பாக அம்பாள் ஆதிபராசக்தி அனுக்கிரகத்தால பரிபூரணமான அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். சகல நன்மைகளும் உண்டாகும். நவராத்திரி தவற விடாதீங்க. சென்னைக்கு அருகாமையில நீங்க இருந்து சென்னைக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா நமது ஆலயத்துல பக்கத்துல தான் இருக்கும், வந்து பாருங்க. கஜலட்சுமி காலனி, சென்னை நகர், அமைந்தகரை, தாசில்தார் ஆபீஸ் பக்கத்திலே ஜோதி விநாயகர் ஆலயம். அங்கேதான் ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்குது. தவறாம எல்லோரும் வந்து கலந்துக்கிறங்க.